Hi friends, welcome to KV channel. இன்றைக்கி நம்ம பெரியாண்டவர் கோயிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப அது சிறப்பு வாய்ந்த கோவில். அது சுயம்புவாக ஒரு தோன்றின கோயில். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், கோயிலை பார்க்கலாம். இதுதான் கோயில். நம்ம வாசலுக்கு போகிற இது என்ட்ரன்ஸு. இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்கழுக்குன்றம் ஒரகடம் திருநிலை கிராமத்தில் இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸு. நிறைய கடைங்கள்லாம் அங்கே இருக்கும். பொங்கல் வைக்கிறதா இருந்தால் நம்ம இங்கேருந்து எல்லாமே கொண்டு போயிடலாம். அப்படி இல்லைனாலும் அங்கேயும் விற்கிறாங்க, அங்கேயும் நம்ம வாங்கிக்கலாம். இதுதான் நுழைவாயில் ஸ்ரீ பெரியாண்டவருக்கு ஆலயம். நிறைய கடைங்கள்லாம் இருக்கும் அங்கே. அங்கே பானை சட்டி எல்லாமே அங்கே விற்பாங்க. இங்கே ஒருத்தர் சங்கு இதெல்லாம் நிறைய வச்சிட்டு இருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு சங்கு வச்சுட்டு ஒரு பழைய 10 பைசா அது மேலே வச்சா சுத்தம்னு சொல்லி சொன்னார். நானும் சரி செஞ்சு காமிங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அவர் வச்சு வச்சு பார்த்தாரு, சுற்றலை. மறுபடியும் வேறு காசு எடுத்து எடுத்து மாற்றி வச்சார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேசாக அசைஞ்சுது, திருப்பி திருப்பி மாற்றி வச்சிட்டு இருந்தார். அது பாருங்கள், லேசாக கொஞ்சம் அசைகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அது சுற்றுச்சு. அதுக்குள்ளே அங்கே இன்னொருத்தர் வந்துட்டு அது வாங்குறதுக்கு வந்துட்டார். நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. இதுதான் பெரிய நந்தி சிலை. இது கோயில் உள்ளே நுழையும் போதே ரொம்ப அழகாக இருப்பார் நந்தீஸ்வரர். நல்லா பெரிய சிலை. இது கோயிலுக்குள்ளே இருக்கிற சிவபெருமானுடைய திருவுருவம். கோயில் உள்ளே போனீங்கன்னா இடது பக்கத்தில் சிவபெருமான் நின்ற கோலத்தில் பெரிய சிலை இருக்கும். ரொம்ப அழகாக இருப்பார், கம்பீரமாக அப்படியே நின்றுட்டுருப்பார். அப்படியே வந்தீங்கன்னா வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி சிலை இருக்கும். இவங்களும் ரொம்ப அழகாக அமர்ந்த திருக்கோலத்தில் இருப்பாங்க. நல்லா பெரிய திருவுருவ சிலை. இவங்க அங்காள பரமேஸ்வரி. வளையல் மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு வெட்டி வேறு மாலையெல்லாம் போட்டிருக்காங்க அம்பாள் வந்து. அந்த முதல்ல என்ட்ரன்ஸில் பார்த்த அந்த நந்தி சிலைக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சிவபெருமான தவ கோலத்தில் அமர்ந்திருக்க மாதிரி ஒரு சிலை இருக்கும். இப்போ அந்த சிலை தான் நம்ம இது பார்க்குறோம். அங்கே நிறைய பேர் வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பன்னீர் வாங்கி அவருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த சிலை சிவபெருமான் சிலைக்கு எதிர்த்தா போல் பாருங்கள், அப்படியே அந்த நந்தி சிலை இருக்கும். இங்கே நந்தீஸ்வரருக்கு நேராக அப்படியே தவ கோலத்தில் அமர்ந்திருப்பார் சிவபெருமான்.
நம்ம மேலே படி ஏறி போனோம்னா அந்த அமர்ந்திருக்க சிவபெருமானுக்கு பன்னீரில் அபிஷேகம் பண்ணலாம். அங்கேயே பன்னீரெல்லாம் விற்பாங்க. வாங்கி இதை பாருங்கள், ஒரு பக்தரும் அபிஷேகம் பண்ணுறாரு. அப்படியே கோயில் உள்ளே போனால் இன்னொரு நந்தி சிலை இருக்கும். இது கோயிலுக்குள்ளே இருக்கிற நந்தீஸ்வரர் இவர். அப்படியே கோயில் உள்ளார நீங்கள் போனீங்கன்னா சைடில் விநாயகர், முருகரும் இருப்பாங்க. கோயில் ரொம்ப பெரிய கோயில். இங்கே வந்து நம்ம எப்படின்னா காசியில் எப்படி நம்ம கையால் அபிஷேகம் பண்ணலாமோ அதே மாதிரி இங்கே இருக்கிற நம்ம மூலவருக்கு, பெரியாண்டவருக்கு நம்ம கையாலே அபிஷேகம் பண்ணலாம். பால், தயிர், திருநீர், இளநீர், தேன், பஞ்சாமிர்தம் எல்லாமே நம்ம கையாலே பண்ணுறதுக்கு கொடுப்பாங்க. நம்மளே அவருக்கு அபிஷேகம் பண்ணி நம்மளே ஆரத்தியும் எடுக்கலாம். அதனால் இது யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்றது அந்த கோயிலே ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க. அந்த லிஸ்ட்டை கூட நான் இதில் வீடியோலேயே நான் போட்டிருக்கேன். அதில் ஃபோன் நம்பரும் இருக்குது, கோயிலுடைய ஃபோன் நம்பரு. நீங்கள் எதனா டவுட்னா கூட அந்த கோயிலுக்கு அங்கே ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. உள்ளார மூலவர் இருப்பார். நான் மூலவரை வீடியோ எடுக்கலை. இவங்கெல்லாம் குட்டி குட்டியாக இருப்பாங்க. சிவலிங்கம் தான் எல்லாமே. சின்ன சின்ன சிவலிங்கமாக இருப்பாங்க. ஒரு சரசோடு இருக்கிற ஒரு அம்பாள் சிலையும் இருக்கும். இவர் சுயம்புவாக தோன்றிய இவர் பெரியாண்டவர். அதனால் யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இங்கே மகா சிவராத்திரி வரும்போதெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த கோயிலில் 2 நாளைக்கு நல்ல பெரிய திருவிழாவாக நடக்கும். அன்னதானத்துலேருந்து நிறைய கச்சேரி அது இதுன்னு நிறைய வச்சுருப்பாங்க. பெரிய திருவிழாவாக நடக்கும் மகா சிவராத்திரி. ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்கள் எல்லோரும் போய் பாருங்கள். போய் பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் யாரும் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அந்த லிஸ்ட்டு நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதில் என்னென்ன போட்டிருக்காங்களோ அதெல்லாம் நீங்கள் கையோடு வாங்கிட்டு போயிருங்க. வாங்கிட்டு போயிட்டு நம்ம அபிஷேகம் நம்ம கையாலே நம்ம சிவபெருமானுக்கு பண்ணலாம், பெரியாண்டவருக்கு. ஃபோன் நம்பரும் அதுலேயே இருக்குது உங்களுக்கு. இதில் இருக்க மாதிரியே நீங்கள் வாங்கிட்டு போங்க. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.